அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோரோட Second list வெளியிட்டிருக்காங்க. எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று கிட்டத்தட்ட ஒரு நான் அஞ்சு பேஜ் உள்ள ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் வரைக்கும் போய் வேலை கிடைக்காத நபர்கள் மீண்டும் அந்த தேர்வை எதிர்கொள்ளுங்க. இதில் ஒரு சில பேருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும், ஒரு சில நபருக்கு கிடைக்காம இருக்கும். வெற்றி என்பது எளிதில்லை, நாம் எட்டிவிடும் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிசம்பரில் உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. நம்ம இன்னும் பத்து மாதம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி இந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா junior assistant, typist, steno typist இந்த மூணு கேடருக்காக உங்களுக்கான கவுன்சிலிங் டீட்டெயில் ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அதை உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறோம். இதில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடக்குது. இதுக்கப்புறம் மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம், ஐந்து, ஆறு, ஏன் ஒரு சில டைம் எட்டு வரைக்கும் நடந்திருக்கு. எட்டு பேஜஸ் வரைக்கும் போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில கம்யூனிட்டியில் அந்தந்த வேக்கண்டை யாரும் ஃபுல் பண்ணாமல் இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு கேட்டகரியில், ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்து நிரப்பப்படாமல் இருக்கும். தகுதியான நபர்கள் அடுத்தடுத்து அழைக்கப்பட்டுகிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து நம்மளோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டை நீங்கள் கவனிச்சிட்டே இருங்க. அப்போ தான் அதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இது தகுதியான நபர்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். அப்படி இல்லைனா மெயிலுக்கு மெசேஜ் வரும், இன்பாக்ஸில் இன்டிமேட் மெசேஜ் வரும். இந்த மாதிரி உங்களை இந்த ஷார்ட் லிஸ்ட்டுக்கு நாங்கள் கூப்பிட்ருக்கோம், நீங்கள் சிவி பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக கவுன்சிலிங்க்கு அதையும் அனுமதிக்கப்படுவீங்க. சிவி பண்ணலை அப்படின்னா உங்களை சிவியை அப்டேட் பண்ண சொல்லிவிட்டு அப்புறம் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. இப்போ இந்த லிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது புதுசாக ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட சிவி பண்ண சொல்லியிருக்காங்க வர பதினாலாம் தேதிக்குள்ளே. நேற்று நைட்டே அந்த ரிசல்ட்டை அப்டேட் பண்ணிட்டாங்க. பதினஞ்சு நபர்களுக்கு மேலே புதுசாக சிவி பண்ண சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டில் ஏற்கனவே கவுன்சிலிங் வரைக்கும் போய் அவங்க கேட்டகிரி, அவங்களோட கம்யூனல் கேட்டகிரியில் காலி பணியிடம் இல்லைன்னு சொல்லி ஏமாற்றோட திரும்பி வந்தவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்க போது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. மொதல் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை அந்த பிடிஎஃப் ஃபைலில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். தகுதியான நபர்கள் கண்டிப்பாக அதில் செலக்ட் ஆகிருப்பீங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெற போகிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் சிவி லிஸ்ட்டில் உங்களோட நேம், சாரி உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன கல்வி தகுதிகள் கொடுத்துருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு இ சேவை மையத்தில் போய் அப்லோட் பண்ணணும். அது உங்களை தாலுக்கில் இருக்கிற எதை வேணாலும் நீங்கள் இப்போ இ சேவை மையத்தை நீங்கள் அணுகலாம். மேலும் இந்த second list, third list, fourth லிஸ்ட்டுன்னு அடுத்தடுத்த லிஸ்ட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கும். வெற்றி பெற்றவர்கள், வெற்றி பெறும் தருவாயில் இருப்பவர்கள் அனைவருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். அது வரைக்கும் காத்திருங்கள்.
இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் இடைநிலை உதவியாளர் உள்ளிட்ட பிற பணிகள் மற்றும் தட்டச்சர் இவங்களுக்கான ஃபஸ்ட் பேஸ் கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெற போகுது. அதாவது திங்கக்கிழமை நினைக்கிறேன், திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை. ஆமாம், செவ்வாய்க்கிழமை. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு தட்டச்சர் ஆவினில் கூட ஒரு சில வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லி அதில் நான் பிடிஎஃப்பில் பார்த்தேன். அதில் ரிஜிஸ்டர் நம்பர்ஸ் இருக்கான்னு சொல்லி தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டெனோ, அதாவது சுருக்கெழுத்து டச்சர் தட்டச்சருக்கான கவுன்சிலிங் வந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெற போகுது. அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சாம் தேதி இந்த இருகட்ட கலந்தாய்வு நடைபெற போகுது. தகுதியான நபர்கள் மெசேஜ் வந்துச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். மொதல் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மறந்துருப்போம் கிட்டத்தட்ட. ரிஜிஸ்டர் நம்பரை மொதல் செக் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் நம்பர் கண்டுபிடிக்க தெரில அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடிக்குள்ளே போய் கரண்ட் அப்ளிகேஷன்ஸை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் குரூப் ஃபோருக்கான அப்ளை பண்ணதோட ரிஜிஸ்டர் நம்பர், அப்ளிகேஷன்ஸ் நம்பர் இருக்கும். அதை நீங்கள் எடுத்து எளிமையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தெளிவாக அவரோட சொல்கிறேன், உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்துடுச்சு அப்படின்னா O T R one time up one time ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போய் உங்களுடைய கரண்ட் அப்ளிகேஷன்ஸ்குள்ளே நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா குரூப் ஃபோரோட ரிஜிஸ்டர் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை சார், நாங்கள் சிவி முடிச்சிட்டோம், அப்போ எங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கல, இப்போ போஸ்டிங்ஸுக்கு நாங்கள் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது அப்படின்னா அந்த வாய்ப்பை மிகச் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் மறுபடியும் அனைவருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை. தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான அடுத்தடுத்த அப்டேட் கிடைக்கும். இது இரண்டாம் கட்ட கலந்தாய்வோட மட்டும் நிற்காது, கண்டிப்பாக அடுத்தடுத்த கலந்தாய்வுக்கு போகும். நன்றி.